அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயார்.
முதல் கொட்டி தீர்த்து கனமழையின் காரணமாக சென்னை கொரட்டூரில் இயங்கி வரக்கூடிய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரக்கூடிய ESI மருத்துவமனை இங்கு இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் சுற்றி இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்து வந்த கனமழையின் காரணமாக அந்த மருத்துவமனை முழுவதுமான மழையினால் சூழ்ந்திருக்கிறது. இந்த மருத்துவமனைக்கு யாரும் உள்ளே வர முடியாத அளவுக்கு சுமார் இரண்டரை அடிக்கு மேல் மழை தேங்கி இருக்கிறது. இந்த ESI பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இங்கே தினசரி வந்து செல்லக்கூடிய தொழிலாளர்கள் மருந்து உள்ளிட்ட பொருள் வாங்க முடியாமல் அவதி அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் இந்த அலுவலக தேங்கக்கூடிய மழைநீரை ஐம்பத்தி ஏழாவது மண்டல அதிகாரிகள் சிறிய பைப் மூலமாக இந்த மழைநீரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டு மழைக்கும் இந்த ESI மருத்துவமனை சுற்றி மழை தேங்கி தேங்கி நிற்கிறது. முழுமையான தீர்வு காணும் வகையில் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கனகரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.